ஓம் சக்தி. என் அன்பு குழந்தையே, உங்களுடைய வாழ்க்கையில் பல அதிசயங்களை நான் ஏற்படுத்தி இருக்கிறேன். அப்படித்தானே? ஒவ்வொருவரும் அவர்களின் வாழ்க்கையில் நடந்த அதிசயங்களை நிச்சயமாக மற்றவர்களுக்கு சொல்லிக்கொண்டுதான் இருப்பீர்கள். நீங்கள் என்ன செய்ய என்று யோசித்து கொண்டிருக்கும் பொழுதே உங்களுக்கு அதற்கு சரியான முடிவை பல நேரங்களில் நான் கொடுத்திருக்கிறேன். அதை நீங்கள் உணர்ந்தும் இருக்கிறீர்கள். அதை மற்றவர்களிடம் போய் சொல்லி நீங்கள் அவர்களுக்கும் இதை செய்யுங்கள் அதை செய்யுங்கள் என்று ஆலோசனை கூட கொடுத்திருக்கிறீர்கள். தங்கமே, யார் என்னிடம் வந்து என்ன கேட்டாலும் நிச்சயமாக அதை நான் செய்வேன். அதை செய்வதற்கு ஒரு கணம் கூட யோசிக்க மாட்டேன். என் பிள்ளைகள் என்னை நம்பி வந்துவிட்டால் அவர்களை ஒரு நாளும் நான் கைவிட மாட்டேன். இதுவரை என்னுடைய பிள்ளைகள் எத்தனையோ பேர் குழந்தையில்லை என்று என்னிடம் வந்து ஒவ்வொரு நாளும் புலம்பி அழுது கொண்டிருப்பார்கள். அவர்களுக்கு நிச்சயமாக ஒரு குழந்தை வரத்தை நான் கொடுத்திருப்பேன். அவர்களும் சந்தோஷமாக அதை ஏற்றுக்கொண்டு, நான் குழந்தை இல்லாமல் மன வருத்தத்துடன் இருந்தேன், நான் சமயபுர அம்மாவிடம் எனக்கு ஒரு குழந்தை வரத்தை தாருங்கள் என்று கேட்டேன். அம்மாவோ எனக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுத்து விட்டார்கள். இன்று நான் மகிழ்ச்சியோடு இருக்கிறேன். இதே மாதிரி நீங்களும் குழந்தை இல்லை என்றால் அம்மாவை வழிபடுங்கள், நிச்சயம் உங்கள் வாழ்க்கையிலும் அதிசயம் நடக்கும் என்று பல்வேறு பிள்ளைகள் சொல்லியிருப்பார்கள். அதை கண்டு நீங்களும் என்னை கையெடுத்து வணங்கி கொண்டுதான் இருக்கிறீர்கள். அப்பொழுது உங்களை நான் கைவிடுவேனா என்ன? சில காலங்கள் தாமதமாகலாம், ஆனால் உங்களை ஒரு நொடியும் நான் கைவிட மாட்டேன். நிச்சயமாக நீங்கள் கேட்ட குழந்தை பாக்கியத்தை உங்களுக்கு நானே கொடுப்பேன். அந்த அதிசயம் உங்கள் வீட்டில் நிச்சயமாக நடக்கும். அதே மாதிரி என்னுடைய சில பிள்ளைகள் எல்லாம் எப்பொழுதுமே கவலையிலே இருப்பார்கள். கவலையெல்லாம் எப்பொழுது என்னை விட்டு போகும், என் வாழ்க்கையில் மகிழ்ச்சி எப்பொழுதுதான் நிலைத்திருக்கும், நான் படாத பாடு அல்ல, நான் படாத கஷ்டம் அல்ல, என் வாழ்க்கையில் எவ்வளவோ கஷ்டங்களை சந்தித்து விட்டேன், ஆனாலும் என் கஷ்டம் தீரவில்லை என்று புலம்பும் என் பிள்ளைகளுக்கும் நல்ல வழிகளை நான் அமைத்திருக்கிறேன். அவர்களும் அவர்கள் கவலையை மறந்து இன்று சிரித்து கொண்டிருக்கிறார்கள். ஏனென்றால் அவர்களின் வாழ்க்கையில் எதற்காக கவலைப்பட்டார்களோ அதை நான் சரி செய்து விட்டேன். இன்னும் சில பிள்ளைகள் நோய்வாய்ப்பட்டு என்ன செய்வதென்று தெரியாமல் தேய்த்து கொண்டிருப்பார்கள். அவர்கள் பல்வேறு மருத்துவமனைகளை அணுகியிருப்பார்கள். ஆனால் அவர்களின் நோய்களுக்கு ஒரு சிகிச்சை கூட அவர்கள் அளித்தும் பலனில்லாமல் இருந்திருக்கும். அப்பொழுது கூட என் பிள்ளைகள் என்னை நம்பி, அம்மா நான் இந்த நோயால் அவதிப்படுகிறேன், என் உடலும் ஆரோக்கியமாக இல்லை, நான் என்ன செய்வது என்று தெரியாமல் தவித்துக் கொண்டிருக்கிறேன் என்று என்னை வணங்கிவிட்டால் அவர்களுக்கு நிச்சயமாக நான் அவர்களின் உடல்நிலையை சரி செய்து விடுவேன். இப்படி பல அதிசயங்களையும் பல அற்புதங்களையும் என்னுடைய அனைத்து பிள்ளைகளின் வாழ்க்கையிலையும் நான் அமைத்து தந்து கொண்டுதான் இருக்கின்றேன். ஆனாலும் இன்னும் சில பிள்ளைகள் என் மீது முழு நம்பிக்கை வைக்காமல் என்னை அரைகுறையாக நம்பிக்கொண்டு என்னிடம் வேண்டுதலை வைப்பார்கள். அவர்களுக்கு கூட நான் நிச்சயமாக அவர்களின் வேண்டுதலை நிறைவேற்றி தரதான் செய்வேன். இந்த உலகத்தில் எனக்கு யாரும் ஒன்றுதான். யாரும் இவர்கள் யாரும் அவர்கள் என்று நான் பிரித்து பார்க்கவில்லை. எல்லாரும் என் பிள்ளைகள்தான். அதனால் என் பிள்ளைகள் அனைவருக்குமே நல்லதை நான் செய்வேன். அதே நேரத்தில் என் பிள்ளைகள் நல்லதை செய்தால் மட்டும்தான் அவர்கள் கேட்டதை நான் அவர்களுக்கு நிச்சயமாக கொடுப்பேன். அதே நல்லது செய்யாமல் அவர்கள் மற்றவர்களுக்கு துரோகம் செய்தாலோ மற்றவர்களுக்கு கெடுதல் நினைத்தாலோ அவர்கள் கேட்ட வேண்டுதலை நான் அவர்களுக்கு நிறைவேற்றுவதற்கு தாமதப்படுத்துவேன். இதுதான் காரணம். ஒவ்வொருவரும் அவர்களின் வாழ்க்கையில் சரியாக நடந்து கொண்டால் அவர்கள் கேட்கும் அதிசயங்களை அவர்கள் வாழ்க்கையில் நான் அமைத்து தருவேன். அதே நேரத்தில் அவர்கள் மற்றவர்கள் நன்றாக இருக்கக்கூடாது என்று எண்ணங்களை மனதில் வைத்துக்கொண்டு என்னிடம் வந்து அவர்கள் வேண்டுதலை வைத்தால் அவர்களின் பிரார்த்தனையை நிச்சயமாக நிறைவேற்றுவதற்கு நான் தள்ளி போடதான் செய்வேன். நீங்கள் உண்மையாக இருந்தால், நீங்கள் மற்றவர்களுக்கு நல்லதை செய்தால், மற்றவர்களுக்கு நல்லதை மட்டுமே நினைத்தால் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படும் கஷ்டங்களுக்கு நிச்சயமாக பதிலளிப்பேன். உங்கள் கண்ணீருக்கு நிச்சயமாக பதிலளிப்பேன். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் கேட்ட அதிசயங்களை நிச்சயமாக நிறைவேற்றி தருவேன். அதே நேரத்தில் ஏதாவது தவறு செய்துவிட்டால் அதற்கான தண்டனையை நிச்சயமாக என் பிள்ளைகளாக இருந்தாலும் கூட அனுபவித்தே ஆக வேண்டும். இதுதான் உங்கள் அம்மா. உங்கள் அம்மா நீங்கள் கேட்டதை கொடுக்க வேண்டும் என்றால் நான் சொல்வதையெல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் நிச்சயமாக கடைபிடிக்க வேண்டும்.